அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈதுனா முபாரக்குன். அல்லாஹ் நமது ஈது பெருநாளை சந்தோஷ திருநாளாக, பரக்கத் செய்யப்பட்ட நாளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. மேலும் எல்லா ஹைறுகளையும் வளங்களையும் நமக்கும் நமது குடும்பத்தினர் அனைவருக்கும், நம்மை நேசிக்கக்கூடிய மேலும் நம்மளுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மேலும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஹலாலான முறையில் சந்தோஷமாக எல்லா நாளும் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லுதவி செய்வானாக. இந்த நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன துவாக்கள் கேட்டார்களோ அந்த துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.